வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். 16/7/2020க்கான கேரளா வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக பல்வேறு ஊர்களின் நேந்திரன் வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். புறமட்டத்தில் குறைந்தபட்சமாக 42 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 46 ரூபாய்க்கும், பட்டம்பியில் குறைந்தபட்சமாக 32 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 40 ரூபாய்க்கும், ஆரூரில் குறைந்தபட்சமாக 28 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெரும்பாவூரில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கும், காசர்கோடில் குறைந்தபட்சமாக 27 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய்க்கும், திருச்சூரில் குறைந்தபட்சமாக 28 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பாலக்காட்டில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கும், கொல்லத்தில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், கோட்டயத்தில் குறைந்தபட்சமாக 36 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 42 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. எர்ணாகுளத்தில் குறைந்தபட்சமாக 35 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 36 ரூபாய்க்கும், ஆலப்புழாவில் குறைந்தபட்சமாக 26 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 32 ரூபாய்க்கும், தலச்சேரியில் குறைந்தபட்சமாக 36 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 45 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. சாலாவில் குறைந்தபட்சமாக 40 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 45 ரூபாய்க்கும், கல்பட்டாவில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 25 ரூபாய்க்கும், ஹரிப்பட்டில் குறைந்தபட்சமாக 30 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருரங்காடியில் குறைந்தபட்சமாக 32 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 33 ரூபாய்க்கும், பரப்பனங்காடியில் குறைந்தபட்சமாக 32 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கள்ளச்சியில் குறைந்தபட்சமாக 33 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 37 ரூபாய்க்கும், வண்டிப்பெரியாரில் அதிகபட்ச விலையாக 22 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 16/7/2020க்கான பல்வேறு ஊர்களின் பூவன் வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திருப்புணித்துறாவில் குறைந்தபட்சமாக 50 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 60 ரூபாய்க்கும், அங்கமாலியில் குறைந்தபட்சமாக 35 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 45 ரூபாய்க்கும், நெடுமங்காடில் குறைந்தபட்சமாக 40 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 41 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தலைவலப்பரம்பில் குறைந்தபட்சமாக 32 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 37 ரூபாய்க்கும், அதிரம்புலாவில் குறைந்தபட்சமாக 44 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 46 ரூபாய்க்கும், திருச்சூரில் குறைந்தபட்சமாக 35 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 45 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. புறமட்டத்தில் குறைந்தபட்சமாக 38 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 42 ரூபாய்க்கும், பாலக்காட்டில் குறைந்தபட்சமாக 45 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 55 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கல்பட்டாவில் குறைந்தபட்சமாக 32 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 40 ரூபாய்க்கும், கோட்டயத்தில் குறைந்தபட்சமாக 48 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 51 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 16/7/2020க்கான பல்வேறு ஊர்களின் செவ்வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நெடுமங்காட்டில் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக 41 ரூபாய்க்கும் செவ்வாழை கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 16/7/2020க்கான பல்வேறு ஊர்களின் ரோபஸ்டா வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திருச்சூரில் குறைந்தபட்சமாக 13 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 25 ரூபாய்க்கும், தலையோலப்பரம்பில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 26 ரூபாய்க்கும், பாம்படியில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஆரூரில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 25 ரூபாய்க்கும், வண்டிப்பெரியாரில் குறைந்தபட்சமாக 30 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கும், கல்பட்டாவில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 24 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 16/7/2020க்கான பல்வேறு ஊர்களின் ரசகதலி வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். கள்ளச்சியில் குறைந்தபட்சமாக 45 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 49 ரூபாய்க்கும், நெடுமங்காட்டில் குறைந்தபட்ச விலையாக 42 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 43 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 16/7/2020க்கான பல்வேறு ஊர்களின் பழையம்தோடன் வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக திருப்பணித்துறாவில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 26 ரூபாய்க்கும், அங்கமாலியில் குறைந்தபட்சமாக 16 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 26 ரூபாய்க்கும், கள்ளச்சியில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. புறமட்டத்தில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 18 ரூபாய்க்கும், பாலக்காட்டில் குறைந்தபட்சமாக 17 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும், திருச்சூரில் குறைந்தபட்சமாக 15 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 24 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தலையோலப்பரம்பில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும், பாம்படியில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 22 ரூபாய்க்கும், பெரும்பாவூரில் குறைந்தபட்சமாக 16 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 26 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஆரூரில் குறைந்தபட்சமாக 28 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், கல்பட்டாவில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 32 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கோட்டயத்தில் குறைந்தபட்சமாக 17 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய்க்கும், வண்டிப்பெரியாரில் அதிகபட்ச விலையாக 70 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.